வணக்கம். இன்று பாகிஸ்தான் ஓமான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றுக் கொண்டு வருகிறது. கடந்த 9ஆம் தேதி ஆரம்பித்த இந்த போட்டி இன்று இந்த போட்டியின் 4வது நாள். இதுவரை இடம்பெற்ற போட்டிகள் எல்லாமே போர் அடிக்கின்ற போட்டிகள். இந்த ஆசிய கிண்ணம் அலுப்படிக்கிறது என்று சொல்லி நண்பர்கள் நிறைய பேர் கருத்துக்களை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். என்று கூட நான் கேட்டிருந்தேன், ஆசிய கிண்ணம் எப்படி என்று சொல்லி கேட்கப்பட்டதுக்கு நண்பர்கள் நிறைய பேர் வந்து என்ன இது ஆரம்பத்தில் இப்படியான போரான போட்டிகளை கொண்டு வந்து முக்கியமான அணிகள் வருகின்ற போட்டிகளுக்கு முதல் நாங்கள் கொட்டாவி விட்டுக்கொண்டு ஆசிய கிண்ணத்தை பார்ப்பதிலிருந்து விலகிவிடப் போகிறோம் என்று சொல்லி நண்பர்கள் நிறைய பேர் கவலைப்பட்டார்கள். என்ன செய்ய, ஆனால் ஒன்று இந்த ஒழுங்கமைப்பு ஒரு விதத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதான். காரணம் என்னவென்று சொன்னால், ஆரம்பத்தில் இப்படியான போட்டிகளை வைப்பதன் மூலமாக இனி வரப்போகின்ற போட்டிகள் கொஞ்சம் விறுவிறுப்பான போட்டிகளாக இருக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்று பாகிஸ்தான் ஓமான் போட்டி 4வது நாள் 4வது போட்டி. இந்த போட்டி முடிவடைந்த பிறகு நாளைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கின்ற போட்டிகள் நிச்சயமாக பரபரப்பாக நெருப்பு பற்றியது போல இருக்கும். காரணம், ஒவ்வொரு பிரிவிலிருந்தும் 2 அணிகள் தான் வரப்போகின்றன. பிரிவு ஏயை பொறுத்தவரையில் இந்தியா பாகிஸ்தான் கிட்டத்தட்ட உறுதியாக தெரிந்துவிட்டது. பாகிஸ்தான் இன்று கூட ஒமான் அணிக்கு எதிராக சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் பிரிவு பியிலே இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இந்த 3 அணிகளில் எந்த 2 அணிகள் வேண்டுமானாலும் வரலாம். அதற்கான முதலாவது விதை நாளைய தினம் தான் இடப்பட போகிறது. ஆப்கானிஸ்தான் தன்னுடைய முதல் போட்டியில் வென்றுவிட்டது ஹாங்காங்கை. ஹாங்காங்கை இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளும் வெல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் நேற்று பங்களாதேஷுக்கு ஹாங்காங் ஒரு போட்டித்தன்மை ஒன்றை வழங்கியிருந்தது. இப்போது எனவே பங்களாதேஷும் தன்னுடைய வெற்றியை ஆரம்பித்து விட்டது. இலங்கைக்கு தான் நாளை முதல் போட்டியே பங்களாதேஷோடு, அதுவும் அண்மையில் யாருக்கு எதிராக இலங்கை தொடர் தோல்வி ஒன்றை தழுவியதோ அதே அணிக்கு எதிராக. எனவே இலங்கை நாளைய தினம் பழி தீர்க்குமா? ஆம் என்று சொல்கின்றார் முன்னாள் தலைமை தேர்வாளரான பிரமோதே விக்ரமசிங்க. உண்மையில் பார்க்க போனால் அவருக்கு இந்த புதிய தேர்வாளர்கள் ஒரு பகையாளிகள் போல, அவரை விலக்கிவிட்டு தான் இவர்களை கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர் கூட சொல்கின்றார், அருமையான அணி ஒன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அணி 2022ஆம் ஆண்டு எப்படி ஆசிய கிண்ணத்தை இலங்கை அணி வென்றதோ அதே போல ஒரு அணியாக தெரிகிறது. எனவே இவர்கள் வெல்வார்கள் என்று நம்பிக்கையோடு சொல்கிறார். நாங்கள் ஒரு சில விடயங்களை பார்க்கலாம். நாளை தினம் ஆடப்போகின்ற அணி எப்படி இருக்கும், ஆடுகளத்தின் தன்மை எப்படி, இந்த விடயங்களை பார்ப்போம். அதுபோல இன்றைய நாளில் இடம்பெற்று வருகின்ற இந்த போட்டி இலங்கையில் 23 வயதுக்குட்பட்ட இளைஞர்களுக்கு இடையிலான போட்டிகள், இன்னும் கிடைத்திருக்கின்ற பல்வேறு விஷயங்கள். அது தவிர இந்தியாவுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு புதிய செய்தியாக வெளியாக இருக்கின்ற ஒரு விடயமாக மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான 2 டெஸ்ட் போட்டிகளில் சுப்மன் கில்லுக்கு ஓய்வை கொடுத்துவிட்டு இந்தியாவின் பிரதான சில வீரர்களுக்கு ஓய்வை கொடுத்துவிட்டு அவர்கள் ஆடப்போகின்ற அணி KL ராகுல் தலைமையிலான அணி என்று சொல்லப்படுவதில் இருக்கின்ற உண்மை என்ன, அவை பற்றிய விடயங்களையும் பார்க்கலாம். இதேவேளையில் இன்று இரவு 11 மணிக்கு இன்னும் ஒரு தரமான போட்டி ஒன்று இருக்கிறது. முடிந்தால் முழித்திருந்து விழித்திருந்து பாருங்கள். தென்னாப்பிரிக்க இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது T20 சர்வதேச போட்டி. நான் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போட்டியிலிருந்து ஆரம்பிப்போம். ஒமான் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி என்று ஆரம்பித்தது. இந்த நடந்து முடிந்த 3 போட்டிகளையும் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இதிலே 3 போட்டிகளில் துரத்தி வென்றது பங்களாதேஷும் இலங்கையும், மன்னிக்கவும் பங்களாதேஷும் இந்தியாவும். அதுபோல ஆப்கானிஸ்தான் முதலில் துடுப்படுத்தாடி 94 ஓட்டங்களினால் வென்றது. அந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வென்றது ஆப்கானிஸ்தான். அடுத்த 2 போட்டிகளில் நாணய சுழற்சியில் வென்ற அணிகள் எதிர் அணிகளை துடுப்படுத்தாட அனுப்பியிருந்தன. நேற்று ஹாங்காங் அணி மிகச்சிறப்பான பந்து வீசி 18வது ஓவர் வரை போட்டியை கொண்டு போயிருந்தது. அந்த போட்டியின் ஸ்கோரையும் உங்களுக்கு சொல்ல வேண்டும் இல்லையா? காரணம், நாங்கள் நேற்று போட்டி முடிவடைய முதலே விடைபெற்று போய்விட்டோம். ஹாங்காங் முதலில் துடுப்படுத்தாடி 143 ஓட்டங்களை எடுத்தது, 7 விக்கெட்டுகளை எடுத்து. நிசாகத் கான் 42 ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஜீஷான் அலி 30 ஓட்டங்கள், அணித்தலைவர் யாசி முர்தசா 28 ஓட்டங்களை எடுத்தார். பங்களாதேஷின் பந்துவீச்சில் ரிஜாட் ஹொசைன் மற்றும் தன்சீப் ஹசன் சக்கீப், தஸ்கின் அகமது ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை எடுத்தார்கள். துரத்திய வேளையில் அணித்தலைவர் லிட்டன் தாஸ் அருமையான ஆரம்பம் ஒன்றை கொடுத்தார். மூன்றாம் இலக்கத்தில் வந்து 39 பந்துகளில் 59 ஓட்டங்களை எடுத்தார். ஒரு சிக்ஸர், 6 4 ஓட்டங்கள். தௌஹீத் ஹிருதோய் 36 பந்துகளில் 35 ஓட்டங்களை எடுத்தார். மிக பொறுமையாக ஆடியிருந்தார். என்று அவருக்கு கடுமையான விமர்சனங்கள் பங்களாதேஷிலே முன்வைக்கப்பட்டன. மிக மெதுவாக அவர் ஆடியிருக்கின்றார் என்று அதற்கு அவர் பதில் வழங்கியிருக்கின்றார். ஆபத்தாக ஆடுவதை விட நின்று ஆட வேண்டும் இந்த போட்டியிலே, எனவேதான் பொறுமையாக ஆடியிருக்க வேண்டும். இந்த போட்டியை முற்கூட்டியே நாங்கள் ஆடியிருக்க வேண்டும், ஆனால் நாங்கள் வெல்வதுதான் நோக்கமாக இருந்தது. எனவே அணித்தலைவரும் நாங்களும் சேர்ந்து முடிவெடுத்திருந்தோம் நின்று ஆடுவது என்று சொல்லி. இது என்ன மாதிரியான சமாளிஃபிகேஷன் என்று எனக்கு புரியவில்லை. ஹிருதோய் போன்ற ஒரு வீரர் அண்மை காலத்தில் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒருவர், அவர் வந்து இப்படி தட்டி ஆடியது என்று சொன்னது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயமாக இருந்தது. ஆனால் முக்கியமான இணைப்பாட்டம் 95 ஓட்ட இணைப்பாட்டம் வந்து புரியப்பட்டது அணித்தலைவர் டாஸுக்கும் ஹிருதோய்க்கும் இடையில். வெற்றி பெற்றது பங்களாதேஷ் அணி. இந்த போட்டியிலே 2 ஓவர்கள் மீதம் இருக்க அவர்கள் வென்றிருந்தார்கள். ஆனால் அதீப் இக்பாலின் பந்துவீச்சு கவனிக்கக்கூடிய ஒன்று, 14 ஓட்டங்களை மட்டும் கொடுத்து 2 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். அதுபோல ஐசாஸ் கானும் தன்னுடைய பந்துவீச்சிலே 3 ஓவர்களில் 14 ஓட்டங்களை மட்டும் கொடுத்தார். எனவே இந்த அணி தனக்கு சாதகமான ஆடுகளங்கள் இருந்தால் கலக்கம் சிறுவிடுகள் நம்ம அணிக்கு புழிய கறக்கின்றதாக இருக்கும். இலங்கைக்கு எதிராகத்தான் ஹாங்காங்கின் மூன்றாவது மிருதியமான போட்டி இருக்கிறது. லிட்டன் தாஸ் நேற்று போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவானார். இன்று அப்படியான போட்டி ஒன்று தான் இடம்பெற்றுக் கொடுக்கிறது. ஒமான் அணிக்கும் பாகிஸ்தான் அணிக்கும் இடையிலான போட்டி. ஒமான் இந்த ஆசிய கிண்ண போட்டியில் முதல் தடவையாக ஆடுகின்ற அணி என்று உங்களுக்கு தெரியும். அவர்கள் இப்பொழுது பாகிஸ்தானின் 3 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் ராக்கெட் வேகத்திலே போட்டி ஆரம்பித்தது. ஆனால் இப்பொழுது 3 விக்கெட்டுகளை இழந்து சற்று தடமாறுவது போல தெரிகிறது. நாணய சுழற்சியில் வந்த பாகிஸ்தான் முதலில் துடுப்படுத்தாட விருப்பம் தெரிவித்தது. அணித்தலைவர் நேற்று வரை ஆடுவாரா இல்லையா என்று உபாதைக்குள்ளாகி இருந்தவரான சல்மான் அகா இன்று ஆடுகிறார். ஆனால் இதுவரை அவர் துடுப்படுத்தாட வரவில்லை என்பது எனக்கு ஒரு சின்ன ஆச்சரியம். சிலவர்கள் பாகிஸ்தான் ஏற்கனவே ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிரான முக்கோண தொடரில் பயன்படுத்திய அணியின் துடுப்பாட்ட வரிசையில் கொஞ்சம் மாற்றம் ஒன்றை செய்து ஆடியிருப்பதாக தெரிகிறது. இன்று ஃபர்ஹான் 29 ஓட்டங்களை எடுத்தார், ஆரம்ப துடுப்பாட்ட வீரர். ஆனால் பொறுமையான ஆட்டம். நேற்று தௌஹீத் ஹிருதோய் ஆடியது போல 29 பந்துகளில் 29 ஓட்டங்கள். இந்த போட்டி நடப்பது துபாய் மைதானத்தில். துபாய் அதிகமான சுழல் பந்து வீச்சுக்கு சாதகம் என்று சொல்லி உங்களுக்கு தெரியும். எனவேதான் பாகிஸ்தான் நாணய சுழற்சியில் வந்து துடுப்படுத்த ஆடி இருக்கிறது. இரண்டாவது இன்னிங்ஸ் ஆடும் போது இன்னும் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு அதிகமாக பந்து வேலை செய்யும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். சைம் அயூப் என்று ஓட்டம் எதுவும் பெறாமல் முதல் பந்திலே ஆட்டமிழந்தார். மிக பெரும் எதிர்பார்ப்பு அவர் மீது இருக்கிறது பாகிஸ்தான் அணிக்கும் ரசிகர்களுக்கும். இப்போது சற்று முன்னர் முகமது ஹரிஸ் ஆட்டம் இழந்திருக்கின்றார். மிகச் சிறப்பாக ஆடிக்கொண்டிருந்தவர் அவர்தான். அவரை அணியை விட்டு வெளியே தூக்கி வைத்ததும் பல பேருக்கு ஆச்சரியம். ஆனால் உண்மையில் ரிஸ்வானுக்கு பதிலாக இவர்தான் அணியிலே எப்போதும் ஆடியிருக்க வேண்டும் என்று பல பேர் சொல்லி வந்தார்கள். நான் கூட 43 பந்துகளில் 66 ஓட்டங்களை எடுத்து தரமான ஆட்டம் ஒன்றை ஆடிவிட்டு தான் இப்பொழுது போயிருக்கின்றார். 3 6 ஓட்டங்கள், 7 4 ஓட்டங்கள், மிகச் சிறப்பான ஆட்டம் ஒன்று. இப்பொழுது ஃபக்கார் ஜமான் ஆடிக்கொண்டிருக்கின்றார் ஆடுகளத்திலே. அவரோடு சேர்ந்து இந்த ஆடுகளத்துக்கு இப்பொழுது அணித்தலைவர் அநேகமாக சல்மான் அலி அகா வருவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த 3 விக்கெட்டுகள் நிச்சயமாக இப்பொழுது பாகிஸ்தானின் ஓட்ட வேகம் 10க்கு மேலே இருந்தது, அதை கொஞ்சம் சரித்திருப்பதாக தெரிகிறது. இந்த ஓவர்களில் இன்னும் ஓட்டங்களை குறைக்கப்பட்டால் அதுக்கு பிறகு பாகிஸ்தான் வேகமாக துடுப்படுத்த ஆடுவதற்கு என்று நவாஸ் இருக்கின்றார். நவாஸ் மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார். அதே போல இந்த அணியிலே ஃபஹீம் அஷ்ரப் இவர்களும் வேகமாக ஆடக்கூடிய ஒருவர் மற்றும் ஹசன் நவாஸும் முகமது நவாஸும் ஃபஹீம் அஷ்ரஃபும் ஓட்டங்களை வேகமாக எடுத்துக் கொடுப்பார்கள் என்று கருதப்பட இடம் உண்டு. 180 ஓட்டங்களுக்கு மேலே பாகிஸ்தான் இலக்கை குறிவைக்கக்கூடும். இப்போது நாங்கள் நாளைய போட்டிக்கு வருவோம். நாளை நம்ம இலங்கை அணி ஆடப்போகின்ற போட்டி இந்த ஆசிய கிண்ணத்தொடரின் 5வது போட்டி, பிரிவு பி போட்டி. இந்த போட்டி இடம்பெற போவது அபுதாபி. அபுதாபி ஆடுகளத்தில் நாங்கள் சுழல் பந்து வீச்சாளர்களை நிரப்ப வேண்டிய தேவை கிடையாது. எனவே ஒரு பக்கம் பங்களாதேஷுக்கு நாங்கள் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. பங்களாதேஷ் நிறைய சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்திருக்கிறது. நேற்று ஹாங்காங் அணிக்கு எதிராகவும் சிறப்பான முறையில் பயன்படுத்தியிருந்தது. ஏன்னா இலங்கைக்கு அதற்கான அனுபவம் இருக்கிறது. இலங்கைக்கு எதிராகவும் அவர்கள் சுழல் பந்து வீச்சாளரை ஏவி இருந்தார்கள். இலங்கையில் இடம்பெற்ற தொடரில் ஆர் பிரேமதாஸ் மைதானத்தில் நாங்கள் தோற்று போயிருந்தோம். எனவே அப்படியான ஆபத்தொன்று இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில், ஆனால் என்ன, மெஹ்தி ஹசன் மிராஸ் இந்த குழாமிலே இல்லை. ஆனால் அதுக்கும் சேர்த்து அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக மெஹ்தி ஹசன் மிகச்சிறப்பான முறையில் அண்மை காலத்தில் பந்து வீசிக் கொடுக்கின்ற ஒருவர், ரிஷாட் ஹுசைன் மிகச்சிறப்பான இன்னும் ஒரு சுழல் பந்து வீச்சாளர். இந்த இரண்டு பேரும் இன்னும் பகுதி நேர பந்து வீச்சாளர்களோடு சேர்ந்து கலக்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பங்களாதேஷின் துடுப்பாட்டமும் அவ்வளவு மோசமானதில்லை. இலங்கை நாளைய தினம் ஈடுபடுத்தக்கூடிய அணி எப்படி இருக்கும் என்பதுதான் எங்களுடைய பல பேரது கேள்வி. இலங்கை ஜிம்பாப்வேயிலே வைத்து சுவாரஸ்யமான வெற்றி ஒன்றை கண்ட பிறகு, அந்த மூன்றாவது மறுதியமான வெற்றியை கண்ட பிறகு இப்பொழுது புதியவரான காமில் மிஷார் தான் மூன்றாம் இலக்கம் என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. எனவே முதல் 6 துடுப்பாட்ட இடங்களும் உறுதி செய்யப்பட்டு விட்டன. இலங்கைக்கு அந்த தடுமாற்றம் எதுவும் கிடையாது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், மூன்றாம் இலக்கத்தில் காமில் மிஷாரா, 4 குசல் பெர்ரா, 5 சரித் அசலங்க, ஆறாம் இலக்கத்தில் கமிந்து மெண்டிஸ். இந்த 6 பிரச்சனையே இல்லாத அணி. ஜனித் எனகே 17 பேர் கொண்ட குழாமில் இப்பொழுது உள்ளே கொண்டு வரப்படுகிறார். பங்களாதேஷுக்கு எதிராகவும் அவர் ஒரு நாள் போட்டிகளில் சிறப்பான முறையில் ஆடியவர். எனவே 2020 சர்வதேச போட்டிகளில் அவர் ஏன் கொண்டு வரக்கூடாது? குறிப்பாக அபுதாபியிலே வைத்து ஆடுகளங்கள் மிதவேக பந்துவீச்சாளர்களுக்கும் சாதகத்தன்மை இருக்கும் என்ற அடிப்படையில் இலங்கை அந்த மாற்றத்தை செய்யலாம் என்று பல பேர் கருதியிருக்கிறார்கள். இந்த 6 பேர் வனிது நாளைய தினம் ஆடுவது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கின்றது. எனவே வனிது ஹசரங்க 7ஆம் இலக்கத்தில் என்று வைத்துக் கொண்டால் தசுன் சானக, சாமிக கருணாரத்ன, ஜனித் எனகே இவர்களில் யாரை பயன்படுத்த போகிறது இலங்கை? அது 7ஓ 8ஓ அந்த இடத்திலே. அதுக்கு பிறகு 3 பந்து வீச்சாளர்கள் தீக்ஷண ஆடுவார் என்று சொல்லி தெரிகிறது. நேற்று அஜந்த மெண்டிஸ் பேசியதை பார்த்தால். அதுபோல் அபுதாபியில் எங்களுக்கு 3 வேக பந்து வீச்சாளர்கள் தேவையும் கிடையாது. எனவே இலங்கை அதுக்கு பிறகு 2 வேக பந்து வீச்சாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும். அண்மை காலத்தில் மிகச்சிறப்பான ஃபார்மில் இருப்பவர் நிச்சயமாக துஷ்மந்த சமீர, அவர் ஒருவர் உறுதி. அடுத்தவர் நுவான் துஷாரவா, இல்லாவிட்டால் பின்ரோ பெர்னாண்டோவா, அப்படி இல்லாவிட்டால் மதீஷ பத்திரனவா என்ற கேள்வி இருக்கிறது. நாளை நிச்சயமாக துனித் வெல்லாலகே ஆடமாட்டார் என்பது எனக்கு உறுதியாக தெரிகின்ற ஒரு விடயம். எனவே இலங்கைக்கு நாளைய தினம் இருக்கின்ற தெரிவு சிக்கல் நிச்சயமாக அவதானிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். குறிப்பாக பல்வேறு விடயங்களை நாங்கள் இப்பொழுது யோசித்து பார்க்கும்போது இலங்கை நாளைய தினம் ஆடுகளத்தின் தன்மையை நம்பித்தான் இறுதியாக ஒரு முடிவு ஒன்றை எடுக்கும். இதுவரைக்கும் இலங்கை அப்படியான முடிவு ஒன்றை எடுத்ததாக தெரியவில்லை என்பதால் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்ற ஒரு விடயம். இலங்கை தன்னுடைய அணி இப்படித்தான் ஆடு வந்து 11 கொண்ட அணியை இதனாலும் பயிற்சிகளுக்கு முன்னதாக கூட அவர்கள் சொல்லவில்லை, இல்லாவிட்டால் பயிற்சிகள் முடிந்த பிறகு கூட சொல்லவில்லை. ஆனால் வெற்றி பெறுகின்ற உறுதியில் இருக்கிறோம், பங்களாதேஷ் அணிக்கு எதிராக தாங்கள் மிகச்சிறப்பான ஒரு வியூகத்தை எடுத்திருக்கிறோம் என்பது மட்டும் அவர்களுக்கு தெளிவாக தெரிகிறது. நித்திரை தூக்க கரக்கமெல்லாம் போயிருக்கும், அதுவும் உறுதியாக தெரிகின்ற ஒரு விடயம்.
அணித்தலைவர் சரித் அசலங்க முதல் நாளிலே கவலைப்பட்டிருந்தார், தனக்கு தூக்க கலக்கமாக அதிகமாக இருப்பதாக. எனவே நாளைய தினம் ஆடாமல் இருக்க போகின்றவர்கள் என்று சொல்லி உறுதியாக தெரிகின்றவர்கள் நிச்சயமாக நுவனிந்து பெர்னாண்டோ நாளைய தினம் நிச்சயமாக அணியிலே இடம்பெற மாட்டார். அதுபோல அடுத்தவராக இருக்கின்ற வேகப்பந்து வீச்சாளர்கள் ஒருவர் நிச்சயமாக ஆடப்போவதில்லை, துனித் வெல்லாலகே ஆடப்போவதில்லை. எனவே இலங்கை அணி நாளைய தினம் 2 சுழல் பந்து வீச்சாளர்கள், அது வனிது ஹசரங்கவும் மகீஷ் தீக்ஷணவும், 2 வேக பந்து வீச்சாளர்கள், அதுபோல பகுதி நேர பந்து வீச்சாளராக ஒருவர், அவர் மிதவேக பந்து வீச்சாளர் தசுன் சாணக்கவுக்கு நாளைய போட்டியில் இலங்கை வாய்ப்பை கொடுத்து பார்க்க வேண்டும் என்று என்னுடைய எண்ணம். அவர் 7ஆம் இலக்கத்தில் ஆட வேண்டும், வனிது 8ஆம் இலக்கத்தில் ஆட வேண்டும். அதுக்கு பிறகு 3 பேர். எனவே பகுதி நேர பந்து வீச்சாளர்களாக 4 பேரை பிரதான பந்து வீச்சாளர்கள், 2 வேக பந்து வீச்சாளர்கள், 2 சுழல் பந்து வீச்சாளர்கள். அந்த 5வது பந்து வீச்சாளர் 4 ஓவர்களை தசுன் சாணக்க, சரித் அசலங்க மற்றும் கமிந்து மெண்டிஸ் இந்த 3 பேருமே பகிர்ந்து பார்க்கலாம். இது நாளைய போட்டிக்கு இலங்கைக்கு ஒரு உத்வேகம் தருவதாக இருக்கும். அதுக்கு பிறகு இலங்கை அணி பார்த்து கீர்த்து ஏதாவது ஒரு விடயத்தை செய்யலாம். ஆனால் நாளை எப்படியாவது இலங்கை வெல்ல வேண்டும் என்பதுதான் இப்போது இலங்கை எதிர்பார்த்திருக்கின்ற முக்கியமான விடயம். பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையில் அவர்கள் அவ்வளவு மோசமான அணி கிடையாது. இலங்கை அணிக்கு எதிராக மிகச் சிறப்பான முறையில் ஆடியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட அவர்கள் பொறுமையாக ஆடியது ஆடுகளத்தை பார்ப்பதற்காக என்பது எங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. எனவே அந்த விடயம் அவர்கள் பொறுமையாக ஆடுகளத்தை பார்த்து இப்பொழுது கையாண்டுகின்றார்கள். அதுவும் அவர்கள் ஆடிய அதே மைதானத்தில் தான் போட்டி இடம்பெறப் போகிறது. இதற்கிடையில் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இறுதியாக நடைபெற்ற போட்டியை நாங்கள் அவதானித்து பார்த்தால் இப்போது கடைசியாக இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இடம்பெற்று முடிந்த 2020 சர்வதேச போட்டிகளில் பங்களாதேஷ் அணி அடுத்தடுத்த போட்டிகளில் முதல் போட்டியில் இலங்கை வென்றது 7 விக்கெட்டுகளால், அதைத் தொடர்ந்து வந்த போட்டிகளில் பங்களாதேஷ் 83 ஓட்டங்களாலும் 8 விக்கெட்டுகளாலும் வெற்றி பெற்று இலங்கையை தொடரில் வீழ்த்திவிட்டு போயிருக்கிறது. இதிலே இடம்பெற்ற முக்கியமான விடயமாக மூன்றாவது இறுதியான போட்டியில் நடந்த விடயத்தை நாங்கள் கட்டாயமாக பார்க்க வேண்டும். அது நிச்சயமாக இலங்கை அணிக்கு ஒரு பாடம். இலங்கை அணி முதலில் துடுப்படுத்த ஆடி தடுமாற்றத்தோடு 132 ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. பேத்தும் நிசங்க 46 ஓட்டங்களை எடுத்தார். கமிந்து மெண்டிஸ் 21 ஓட்டங்களை எடுத்தார். தசுன் சானக்க 7ஆம் இலக்கத்தில் ஆடி ஆட்டம் இழக்காமல் 35 ஓட்டங்களை எடுத்தார். அந்த தொடரில் வனிது ஹசரங்க ஆடியிருக்கவில்லை. வண்டசை இலங்கை தேர்வாளர்கள் உள்ளே கொண்டு வந்தார்கள். அணி இறுதியாக ஆடிய அணியை பாருங்கள். பாத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், குசல் பெரா, தினேஷ் சந்திமால், சரித் அசலங்க, கமிந்து மெண்டிஸ் 6, தசுன் சானக்க 7, வெண்டசை 8 என்று சொல்லி ஆடியிருந்தோம். எங்களது துடுப்பாட்டமும் கொஞ்சம் பலவீனமாக இருந்தது. வேக பதவிச்சாளர்கள் பினுர பெர்னாண்டோவும் நுவான் துஷாரவும் தீக்ஷனும் ஆடியிருந்தார். எனவே 132 என்ற ஓட்ட எண்ணிக்கை போதாது. பங்களாதேஷை பொறுத்தவரை ஷரீஃபுல் இஸ்லாம் ஆடியிருந்தார். மெஹதி ஹசன் அவர் இப்போது பிரதான பந்து வீச்சாளர். அவர் அந்த போட்டியில் 4 ஓவர்கள் பந்து வீசி 11 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். முஸ்தாபிசுர் ரஹ்மான், தன்சீப் ஹசன் ஷக்கீப், ஷமீம் ஹுசைன், ரிஷாட் ஹுசைன் ஆகியோர் இருக்கிறார்கள். ரிஷாட் ஹுசைனும் தன்னுடைய 4 ஓவரில் 20 ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்தார். எனவே நாளைய தினம் இதே அணியை அவர்கள் ஈடுபடுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல ஆரம்ப துடுப்பாட்டத்தில் பர்வேஸ் ஹுசைன் இமோன் முதல் பந்திலே ஆட்டம் இழந்த பிறகு தன்சீர் ஹசன் ஆட்டம் இழக்காமல் 73, லிட்டன் தாஸ் 32, தௌஹித் ஹிருதோய் ஆட்டம் இழக்காமல் 27 ஓட்டங்களை எடுத்தார்கள். அந்த போட்டியிலும் ஹிருதோய் 25 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 27 ஓட்டங்களை எடுத்து மிக பொறுமையாகத்தான் ஆடியிருந்தார்.
எனவே இலங்கைக்கு மிக பெரும் சோகத்தை, இலங்கை தேர்வாளர்களுக்கும் இலங்கை ரசிகர்களுக்கும் மிக பெரும் சோகத்தை தந்த ஒரு போட்டியாக அந்த போட்டி அமைந்திருந்தது என்பது உறுதி. இதற்கு நாளைய தினம் இலங்கை அணி பதில் அடிக்குமா, பதிலடி கொடுக்குமா, பழி தீர்க்குமா? இதுதான் இப்போது எல்லோர் மத்தியிலும் இருக்கின்ற முக்கியமான கேள்வி. நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை விரைவாக பார்த்துவிட்டு நான் அப்படியே இந்திய பக்கமும் மற்றும் இதர விடயங்களை பற்றியும் உங்களுக்கு பார்க்க வேண்டும் என நான் நம்புகிறேன். இப்போது நுவான் துஷார ஜனித் லியனகே விளையாட வேண்டும் என்று பிரசாத் நாதன் தன்னுடைய கருத்தை சொல்கிறார். குசல் மெண்டிஸ் 70 ஓட்டங்களை நாளைய தினம் அடிப்பார் என்று கவிஷான் சொல்கிறார். பாகிஸ்தான் 4வது விக்கெட் கோன் ஒமான் ஃபைட் பண்ணுமா என்று சொல்லி நிஷாந்த் ரவீந்திரகுமார் அந்த பக்கம் ஸ்கோரை பார்க்கவில்லை, இப்பொழுது பார்க்கிறேன். ஷாஜித் கான் ஓமான் இந்த போட்டி வின் பண்ணினா சூப்பராக இருக்கும் என்று சொல்லி சொல்கிறார். ஓகே, ஷாஜித் கான் இந்திய ரசிகர் என்று எனக்கு தெரியும். Kavishanth September month and Dubai ground lucky ஆனா ஸ்ரீலங்காக்கு உண்மைதான். ஆனால் அந்த நாங்கள் வென்ற காலம் தாண்டி விட்டது நேற்றைய தினம். அது பார்ப்போம், அடுத்த வர போன்ற நாட்கள் பார்ப்போம். ஆனால் ஃபுட்பால் நியூஸ் சொல்லுங்க விகாஷ் விரோஜன் கட்டாயமா முக்கியமான நாட்களில் சொல்வேன் சகோதரன், என்று இல்லை. Thushara always perform well in UAE, IL T20 கலக்கினார் நம்மடால் பங்களாதேஷுக்கு எதிராக ஹேட்ரிக் வெலா ஒருவேளை அவரது மிகச்சிறப்பான இரண்டாவது சீமராக இருப்பார் என்று சொல்லி அவர் கருதுகிறார். உண்மைதான், நுவான் துஷாரா ஹேட்ரிக் எடுத்தார் பங்களாதேஷுக்கு எதிராக, எனவே கட்டாயமாக எடுப்பார். ரோனித் பற்றி சொல்லுங்க என்று சொல்லி ரோஹித்தை பற்றி என்று நான் நம்புகிறேன். ரோனித்தா ரோஹித்தா எனக்கு தெரியவில்லை. சரி, அது சொல்றது அருண் எனக்கு. அண்ணா டெஃபினெட்லி ஸ்ரீலங்கா வின் என்று அனந்தன் அனு சொல்கின்றார். சரி, சிறப்பு, உங்களது நம்பிக்கை எனக்கு மகிழ்ச்சியை தருகிறார். ராஜபாண்டியன் இந்தியா பாகிஸ்தான் போட்டியை விட இலங்கை பங்களாதேஷ் போட்டியை பார்க்கும்போது தான் திக் திக் என்று இருக்கிறது. உண்மைதான், எங்களுக்கும் கொஞ்சம் திக் திக் பக் பக் என்று இருக்கிறது நாளைக்கு. ஓகே, இப்போது ஸ்கோர் படத்தை பார்த்துவிட்டு வரலாம். பங்களாதேஷ் மன்னிக்கும் பாகிஸ்தான் ஒமான் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் 4வது விக்கெட்டை பறித்தெடுத்திருக்கிறது ஒமான். 15வது ஓவரில் இப்பொழுது 111 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். சல்மான் அகா ஓட்டம் எதுவும் பெறாமல் முதல் பந்திலே ஆட்டமிழந்திருந்தார். தான் சந்தித்த முதல் பந்திலே ஆட்டமிழந்திருக்கின்றார் என்பதுதான் மிக பெரும் சோகம். எனக்கு எப்படி ஆட்டமிழந்தார் என்று சொல்லி தெரியவில்லையோ. அமீர் கலீமின் பந்து வீச்சிலே அவர் பிடி கொடுத்து ஆட்டமிழந்திருந்தார் முதல் பந்திலே. எனவே 111 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். இப்பொழுது அணியின் முக்கியமான ஓட்ட எண்ணிக்கை ஃபக்கார் ஜமானின் கையிலும் ஹசன் நவாஸ் மற்றும் முகமது நவாஸ் ஆகியோரின் கையிலும் இருக்கிறது. ஆனால் ஒன்று முகமது நவாஸ், ஃபஹீம் அஷ்ரப் வரை அவர்கள் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடக்கூடியவர்கள். ஆனால் இரண்டு அணிகளுமே சுழல் பந்து வீச்சாளர்களை நிரப்பி வைத்திருக்கிறது. இந்த அமீர் கலீமை பாருங்கள், 31 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார் தன்னுடைய 4 ஓவர்களில். இவர் ஒமானின் அனுபவம் வாய்ந்த ஒரு சுழல் பந்து வீச்சாளர், வயது 43, மிக நீண்ட காலம் ஆடி வருகின்ற ஒருவர். ஆனால் இவர் பிறந்தது பாகிஸ்தானிலே. இதற்கு ஒமான் வீரர்கள் பல பேர் பிறந்தது பாகிஸ்தானில் என்று உங்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் அவர் ஆடிய 2020 சர்வதேச போட்டிகளை பார்த்தாலே உங்களுக்கு அனுபவம் தெரியும். ஒரு சகோதரி வீரர் அவர். 44 2020 சர்வதேச போட்டிகளில் ஆடி இதுவரைக்கும் 41 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார். மிகச்சிறந்த பந்துவீச்சை பருதி 15 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள். ஒமான் அணியை பற்றி நான் சொல்லும்போது சொன்னேன், அனுபவம் வாய்ந்த பந்துவீச்சு வரிசையை கொண்ட ஒன்று என்று. அதுவும் அவர்களுக்கு இந்த ஐக்கிய அரபு அமீரக ஆடுகளங்கள் போன்ற ஆடுகளங்கள் பரிச்சயமானவை. எனவே இன்று ஒரு பெரிய அப்செட் ஒன்று லோடாகிறதோ என்ற கேள்வியும் வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது அடுத்த விடயத்துக்கு வருவோம். இந்தியா வருகின்ற அக்டோபர் மாதத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல போகிறது ஒரு நாள் தொடர். அது எங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த தொடருக்கு பிறகு அவர்கள் வந்து நவம்பரில் மேற்கிந்திய தீவுகளை சந்திக்க போகிறார்கள் தங்களுடைய சொந்த ஆடுகளத்தில். எனவே அந்த போட்டிகளில் முதல் டெஸ்ட் போட்டியிலே இல்லாவிட்டால் டெஸ்ட் போட்டிகள் 2 டெஸ்ட் போட்டிகள் தான் இங்கே ஆடப்பட போகின்றன. அந்த போட்டிகளில் அவர்களை பொறுத்தவரையில் இப்பொழுது KL ராகுலை அணித்தலைவராக கொண்டு டெஸ்ட் தொடரை ஆடப்போகின்றார்கள் என்ற செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது பெரும் ஆச்சரியமான செய்தியாக பல பேரால் நோக்கப்படுகின்ற வேளையில் ஒரு பக்கம் எதிர்ப்பும் பல இடங்களில் இருக்கிறது. காரணம், KL ராகுலை பொறுத்தவரையில் இப்பொழுது அணியில் அவருக்கான நிரந்தர இடம் இருக்கிறது. ஆனால் சுப்மன் கில் இப்போதான் தலைவராக நியமிக்கப்பட்ட ஒருவர். எனவே அவரை விட்டுவிட்டு KL ராகுலை அணித்தலைவராக கொண்டு வருவது அவ்வளவு தூரம் பொருத்தமானதல்ல என்று பல்வேறு செய்திகள், பல்வேறு கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஸ்ரேயாஸ் ஐயர் முதல் போட்டியில் தான் KL ராகுல் தலைவர், அடுத்த போட்டியில் சுப்மன் கில் வந்து விடுவார் என்றும் ஒரு செய்தி இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இந்திய மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான தொடர் அக்டோபர் 2ஆம் தேதி, நவம்பரில் அக்டோபர் 2ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இரண்டாவது போட்டி அக்டோபர் 10ஆம் தேதி டெல்லியிலே ஆரம்பிக்க போகிறது. எனவே இந்தியாவை பொறுத்தவரையில் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக அக்டோபர் 2ஆம் தேதி ஆசிய கிண்ண போட்டி முடிந்தவுடன் ஆரம்பிப்பதன் காரணமாக, நான் மன்னிக்க மாறி சொல்லிவிட்டேன், ஆஸ்திரேலிய தொடர் அல்ல, ஆசிய கிண்ண தொடர் முடிந்தவுடன் ஆரம்பிப்பதன் காரணமாக தான் இந்திய வெள்ளைப்பந்து வீரர்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்திய ஆஸ்திரேலியா வெள்ளைப்பந்து தொடர் அக்டோபர் 19 ஆரம்பிக்க போகிறது. எனவே அதுக்கிடையில் சில முக்கியமான ஒருநாள் வீரர்களுக்கு ஓய்வை கொடுப்பதற்காகத்தான் இந்த இடம் இப்பொழுது இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே சுப்மன் கில் ஆசிய கிண்ண போட்டிகளில் இப்பொழுது ஆடி வருவதன் காரணமாக முதல் டெஸ்ட் போட்டியை அவர் தவற விடலாம் என்ற காரணத்தால் தான் KL ராகுல் தலைமை தாங்கலாம். எனவே 3 ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் இப்பொழுது தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. KL ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால், கருண் நாயர், சாய் சுதர்சன் ஆகியோரும் இந்த குழாமிலே இடம்பெற போகின்றார்கள். அதுபோல ரிஷாப் பந்த் இப்பொழுது உபாதை உத்திருப்பதன் காரணமாக இரண்டாவது விக்கெட் காப்பாளராக ஜெகதீசனையும் தயார்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். காரணம், துருவ் ஜூரேலுக்கு விட இப்பொழுது ஜெகதீசனை தயார்படுத்தி வைப்பது பொருத்தமானதாக இருக்கும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். துருவ் ஜுரேல் பிரதானமான விக்கெட் காப்பாளராக அவர் ஆடலாம். அதுபோல ரிஷாப் பந்த் முழுமையாக குணமடையாவிட்டால் துருவ் ஜுரேலும் ஜெகதீசனும் இந்த குழாமில் இடம்பெறலாம். சஃப்ராஸ் கானுக்கும் இடமில்லை அணியிலே, அதுபோல வேறு யாருக்கும் அணியிலே இடமில்லை. இதிலே நீண்ட காலமாக அணிக்காக போராடி வருகின்ற அபிமன்யு ஈஸ்வரனுக்கும் அணியிலே இடம் வழங்கப்படவில்லை என்று சொல்லப்படுகின்ற விடையில் ஸ்ரேயாஸ் ஐயரை மீண்டும் இந்திய குழாமுக்குள் கொண்டு வருகின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. சகோதர வீரர்களை பொறுத்தவரையில் கம்பீர் இந்தியாவில் ஆடியிருந்தாலும் 3 சுழல் பந்து வீச்சாளர்களை கம்பீர் இப்பொழுது தெரிவு செய்திருக்கிறார். தன்னுடைய தெரிவாக அஜித் அகார்கருக்கு சொல்லியிருக்கிறார் என்று கருதப்படுகிறது. ரவீந்திர ஜடேஜா, அக்சார் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர் இவர்களோடு நிதிஷ்குமார் ரெட்டியை மேலதிக வீரராக வைத்துக் கொள்ளப் போகிறார்கள். அவர் அண்மையில் தான் உபாதையிலிருந்து குணமடைந்திருந்தார். அவரையும் இப்பொழுது பயன்படுத்துவதற்கான எண்ணம் இருக்கிறது. அதுபோல வேகப்பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் ஜஸ்பிரீத் பும்ரா இலகுவான தெரிவு. ஆசிய கிண்ண போட்டிகளில் ஆடினாலும் அவர் ஒரு டெஸ்ட் போட்டியில் மட்டும்தான் ஆடுவார் என்று கருதப்படுகிறது. அர்ஷ்தீப் சிங் சில வேளைகளில் இந்த குழாமிலே கொண்டு வரப்படலாம். ஆகாஷ் தீப், முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா ஆகியோரும் இந்த குழாமிலே தெரிவு செய்யப்படலாம். எனவே இப்போதைக்கு வெளியாகக்கூடிய குழாம் எனக்கு இது பார்க்கும்போது Sri Lanka cricket அண்மை காலத்தில் அணியை தெரிவு செய்து முதலிலே ரகசியமாக வெளிவிட்டுவிட்டு அதுக்கு பிறகு உத்தியோகபூர்வமாக அறிவிப்பார்களே, அது போல இருக்கிறது. இதுதான் அநேகமாக இந்திய குழாமாக இருக்கும் என்று பரவலாக செய்திகள் வெளியாகின்றன. ஜெய்ஸ்வால், KL ராகுல் அவர் முதல் டெஸ்ட் போட்டியில் தலைவர், சாய் சுதர்ஷன், சுப்மன் கில், ஸ்ரேயாஸ் ஐயர், துருவ் ஜூரேல், ரவீந்திர ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ், முகமது சிராஜ், ஆகாஷ் தீப், ஜஸ்பிரீத் பும்ரா, அக்சார் பட்டேல், நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் ஜெகதீசன் ஆகியோர் இந்த குழாமிலே அறிவிக்கப்படுகின்றார்கள். ரிஷப் பண்ட் குணமடைந்தாலும் அவருக்கு இந்த தொடரில் ஓய்வை வழங்கிவிட்டு அவருக்கு அடுத்த தொடரில் வாய்ப்பு வழங்குவது என்பதுதான் இப்போது தேர்வாளர்களின் முடிவாக இருக்கிறது. அதுதான் எங்களுக்கு இப்போதைக்கு உறுதியாக கிடைத்திருக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. இனி இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற 23 வயதுக்குட்பட்டோருக்கான இந்த நாளில் இடம்பெறுகின்ற காலிறுதிப் போட்டிகளை பற்றி விரைவாக பார்த்துவிட்டு வரலாம். இன்று நாளில் ஆரம்பித்த காலிறுதிப் போட்டிகளில் SSC கழக 127 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது நுகேகொடை அணிக்கு எதிராக மிக தடுமாற்றம். ஷெவோன் டேனியல் 54 ஓட்டங்கள், சமிந்து விக்ரமசிங்க 24 ஓட்டங்களை எடுத்தார். அப்துல் ஹக்காம் ஷிராட் 65 ஓட்டங்களுக்கு 5 விக்கெட்டுகள், அபிஷேக் ஆனந்தகுமார் 9 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். நுகேகொடை விளையாட்டுக் கழகம் சார்பாக புலிந்து பெற ஆட்டமிழக்காமல் 110 ஓட்டங்களை விளாசி தள்ளி அவர்கள் 186 ஓட்டங்களை எடுத்தார்கள், 2 விக்கெட்டுகளை இழந்து. கவிஷ்க பொட்டேஜோ ஆட்டமிழக்காமல் 40, அபிஷேக் ஆனந்தகுமார் 26 ஓட்டங்கள். நீர்கொழும்பு கழகம் 286 ஓட்டங்களை எடுத்தது. கவின் பெர்னாண்டோ 91 ஓட்டங்களை எடுத்தார். ஷப்னிடீன் ஆட்டம் இழக்காமல் 63, தஸ்ஸர் ஏஷான் 33 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். இதில் பந்துவீச்சிலே டிலான டம்சார் 67 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள், சிரோ மெரியன்ஸ் 1 விக்கெட்டுகள் இழந்து 29. ஏஸ் கேபிட்டல் கழகம் 171 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்தது. ரணேஷ் சில்வா ஆட்டம் இழக்காமல் 51, வினுஷ்க சில்வா 36, துலான் சமுதித்த பந்துவீச்சிலே கலக்கி இருக்கிறார் 53 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள். ப்ளூம்ஃபீல்ட் கழகம் பதிலெடுத்த ஆடிய வேளையில் மினேத் பிரேமரத்னா 52 ஓட்டங்கள், சவிந்து ரொட்ரிகோ 44 ஓட்டங்கள், ட்ரெவின் மேத்யூ பந்துவீச்சிலே 2 விக்கெட்டுகள், ப்ளூம்ஃபீல்ட் 4 விக்கெட்டுகளை இழந்து 132 ஓட்டங்கள். இதில் மூவாஸ் கழகம் ஆடிய போட்டி அவர்கள் 235 ஓட்டங்களை எடுத்தார்கள். முகமது தாபீத் 89 ஓட்டங்கள், உமேஷ் மெண்டிஸ் 32 ஓட்டங்களை எடுத்தார். பந்துவீச்சிலே இனுக்க கர்ணங்குட 54 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள், திசர் வணிநாயக்க 71 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். CCC பதிலெடுத்த ஆடிய வேளையில் 88 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள். இதில் ஆரோஷ சிதுமின ஆட்டமிழக்காமல் 38 ஓட்டங்கள், பவன் ரத்நாயக்க ஆட்டமிழக்காமல் 23 ஓட்டங்களோடு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இலங்கையின் எதிர்கால வீரர்கள் பல பேர், அவர்களது பெயர்களை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அவர்கள் எப்படி தங்களுடைய பெறுபர்களை காண்பிக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் இப்பொழுது ஆர்வத்தோடு பார்த்திருக்கின்ற விடயம். இந்த இடத்துல தான் Sri Lanka cricket இன்றைய நாளில் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது தங்களது மகளிர் அணி உலக கிண்ணத்துக்கான அணியை தயார்படுத்துகின்ற விதமாக இப்போது ஆஸ்திரேலிய மகளிர் அணி இந்தியாவுக்கு போய் சேர்ந்து விட்டது. டிம் பூனை கொண்டு வந்திருக்கிறார்கள். முன்னாள் இங்கிலாந்தின் அனுபவம் வாய்ந்த பயிற்றுவிப்பாளர் அவரை கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்பொழுது லீஸ்டர்ஷா பிராந்தியத்தின் முன்பு பயிற்றுவிப்பாளராகவும் இருந்தவர் அவரை பெண்கள் கிரிக்கெட்டின் ஹை பெர்ஃபார்மன்ஸ் டிரெக்டராக ஒரு இல்லாவிட்டால் கன்சல்டன்டாக அவர்களது அதி உயர் பெறுபர்களை வெளிப்படுத்துகின்ற அபிவிருத்தியை கண்காணிக்கின்ற ஒரு ஆலோசகராக டிம்பூனை கொண்டு வந்திருக்கிறார்கள். டிம்பூன் தற்காலிகமாக பல காலமும் இலங்கையில் மாறி மாறி பணியாற்றிய ஒருவர். சில முக்கியமான தொடர்களுக்கான ஆலோசகராக சிறப்பு பயிற்றுவிப்பாளராக கடமையாற்றுகின்றார். அவரை இப்போது அழைத்திருப்பது நிச்சயமாக இலங்கை கிரிக்கெட்டின் மகளிர் பிரிவுக்கு ஒரு மிகப்பெரும் முன்னேற்றமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நல்ல விடயம் நடக்கட்டும். நாளைய தினம் காலை வேளையில் இன்று இரவு கிடைக்கின்ற புதிய செய்திகள் மற்றும் இதர விடயங்கள் எல்லாம் தொகுத்து உங்களுக்கு ஸ்பெஷல் அப்டேட்டோடு வரும். பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையிலான, மன்னிக்கவும், பங்களாதேஷ் இலங்கை அணிகளுக்கு இடையிலான நாளைய போட்டிக்கான ஒரு சின்ன முன்னோட்டமாக. எனவே புதிய செய்திகள் வந்தால், இலங்கை அணியை பற்றிய விடயங்கள் ஏதாவது கிடைத்தால், பயிற்சிகளை பற்றிய புதிய தகவல்கள், உபாதைகளை பற்றிய விடயங்கள் கிடைத்தால் கூட உங்களுக்காக அந்த விவரங்களை கொண்டு வர காத்திருக்கிறேன். இன்று இடம்பெறுகின்ற இந்த போட்டி முடிவடைந்த பிறகு அந்த முடிவையும் சேர்த்து நாளைய தினம் காலை கொண்டு வரலாம் என்று நினைக்கிறேன். இப்போதைக்கு 120 ஓட்டங்கள் பாகிஸ்தான் 4 விக்கெட்டுகளை இழந்து ஃபக்கார் ஜமானும் ஹசன் நவாஸும் அமைதியாக போய் கொடுக்கிறார்கள். ஆடுகளத்தில் வேகமாக ஓட்டங்களை பெற முடியாமல் இருக்கிறது. துபாய் ஆடுகளம் எப்படி, அபுதாபி நாளை வழங்கப்பட போன்ற ஆடுகளம் எப்படியோ, நேற்று நாளிலாவது பரவாயில்லை, இரண்டு அணிகளும் 140 140 என்ற ஓட்டங்களை எடுத்தார்கள். நாளை எப்படியான சவால் இருக்குமோ தெரியாது. ஹசன் நவாஸ் 14 பந்துகளில் 9 ஓட்டங்கள், இதுவரை எந்த ஒரு பவுண்டரியும் அவரால் பெறப்பட முடியவில்லை. ஃபக்கார் ஜமான் ஒரே ஒரு 4 ஓட்டத்தோடு 11 பந்துகளில் 13 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். இந்த இரவு இடம்பெற போன்ற இங்கிலாந்து தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான Twenty20 சர்வதேச போட்டியை பற்றியும் இன்று இரவு உங்களுக்காக இன்று பெறப்படுகின்ற முடிவுகளோடு சேர்த்து நாளை காலை உங்களுக்கான விவரங்களை கொண்டு வருகிறேன். இன்று நேரலையில் இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்று டாப் ஃபேன்ஸை மட்டும் விரைவாக சொல்லிவிட்டு போகலாம். பிரசாந்த் நாதன், அபிசானு, ரிஷி ரிச், முகமது அர்ஷாத், ஃபயாஸ், ஆனந்தன் அனு மற்றும் சிந்துஜன் சிந்து ஆகியோர் முதல் 7 இடங்களை இந்த நாளில் கைப்பற்றியிருக்கிறார்கள். மகிழ்ச்சி, சிறப்பு, நன்றி இணைந்து கொண்ட அனைவருக்கும்.